என்ன தரும் ஆறாம் பாவம்? அஞ்சு பாவம் வரைக்கும் நம்ம நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானங்க. கடன், நோய், எதிரி, அடிமை ஜீவனம், வேலை, உறுப்புகளில் மேல் வயிறு, இடுப்பு, ஜீரண உறுப்புகள். சரியா? ஒருத்தருக்கு ஆறாம் பாகம் அதிகப்படியான வலுவில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும், அடிமை ஜீவனம் பண்ணி பிழைக்கணுங்கிற மாதிரி வரும். அதோடு சேர்ந்து நோய் ஸ்தானமும் கூடாது. ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடத்துக்கு தனஸ்தானம், பிள்ளைங்களோட சம்பாத்தியம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு அஞ்சாம் பாவம். எப்பெல்லாம் செல்வம் வருதோ அப்போல்லாம் கடனாளியாக நோய் வரும். அந்த ஆறு வலுத்து இருந்துச்சு அப்படின்னா. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விதிகள்.